ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு, முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி ஆறு. அக்காலத்தில் மானிட மகன் வருகையை பற்றி இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: கதிரவனிலும் நிலாவிலும் விண்மீன்களிலும் அடையாளங்கள் தென்படும். மண்ணுலகில் மக்களினங்கள் கடலின் கொந்தளிப்பின் முழக்கத்தினால் கலங்கி என்ன செய்வதென்று தெரியாது குழப்பமடைவார்கள். உலகிற்கு என்ன நேருமோ என எண்ணி மனிதர் அச்சத்தினால் மயக்கமுறுவர். ஏனெனில் வான்வழி கோள்கள் அதிரும். அப்போது மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிட மகன் மேகங்கள் மீது வருவதை அவர்கள் காண்பார்கள். இவை நிகழத் தொடங்கும் போது நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. மேலும் இயேசு, உங்கள் உள்ளங்கள் குடிவெறி களியாட்டத்தாலும் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலையினாலும் மந்தம் அடையாதவாறும் அந்நாள் திடீரென்று வந்து ஒரு கண்ணியைப் போல் உங்களை சிக்க வைக்காதவாறும் எச்சரிக்கையாயிருங்கள். மண்ணுலகெங்கும் குடியிருக்கும் எல்லார் மீதும் அந்நாள் வந்தே தீரும். ஆகையால் நிகழப்போகும் அனைத்திலிருந்தும் தப்புவதற்கும் மானிட மகன் முன்னிலையில் நிற்க வல்லவராவதற்கும் எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உம்மை புகழ்கின்றோம்.
கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலே நாம் திருவருகை காலத்தின் முதல் வாரத்தில் இருக்கிறோம். திருவருகை காலத்தின் முதல் வாரத்தில் இருக்கிறோம். இயேசு பிறப்பிற்காக நம்முடைய உள்ளங்களை தயார் செய்வதற்காக நாம் இருக்கின்றோம். அருமையான அன்பு இறைமக்களே, கடந்த வாரம் என்ன விழாவை கொண்டாடினோம்? கிறிஸ்து அரசர். அதுவே நம் நிறைவு. எனவே நாம் இந்த வாழ்க்கையிலே நாம் கிறிஸ்து அரசருக்காக காத்திருக்கின்றோம், இரண்டாம் வருகைக்காக காத்திருக்கின்றோம். நாம் ஒருவேளை இன்று மரித்தாலும் அந்த கிறிஸ்துவை அரசராக நாம் சந்திக்க போகிறோம், இயேசுவை முகமுகமாய் சந்திக்க போகிறோம் என்பதை தான் நாம் நம்முடைய உள்ளத்திலே நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். எனவே இந்த கிறிஸ்து அரசரை சந்திப்பதற்காக நாம் இந்த உலக வாழ்வை முடித்த பிறகு நம் ஆண்டவரை நிச்சயமாக சந்திக்க வேண்டும் என்பதற்காக திருச்சபையானது நம்மை சந்தி நம்மை தயாரிக்கின்றது தயாரிக்கின்றது. அப்படிப்பட்ட தயாரிப்பில்தான் ஒரு ஆண்டு முழுவதும் பிரித்து அருமையாக கிறிஸ்து அரசரை சந்திப்பதற்காக நம்மை தயாரிக்கிறது. அதனுடைய முதல் பகுதி தான் திருவருகை காலம். அதனுடைய முதல் பகுதி தான் திருவருகை காலம். எப்படி முதல் வருகையின் போது எப்படி முதல் வருகையின் போது ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக பிறந்த போது பிறந்த போது எப்படி இஸ்ராயல் மக்கள், எப்படி அந்த யூத மக்கள் தங்களையே தயார் செய்தார்களோ தங்களையே தயார் செய்தார்களோ அந்த நிலையிலே அதே போல நாமும் ஆண்டவர் இயேசுவுக்காக உள்ளங்களை தயார் செய்வோம் என்று சொல்லி இங்கே திருச்சபையானது நம்மை அன்போடு அழைக்கின்றது. எனவே அந்த கிறிஸ்து பிறப்பு காலத்தை அருமையாக கொண்டாட நம்மை அழைக்கின்றது. அருமையான என் அன்பு பிள்ளைகளே, உண்மையிலேயே நாம் பார்க்கின்ற பொழுது நாம் இந்த காத்திருப்பு, அதாவது ஒரு காரியத்திற்காக காத்திருப்பு என்பது நமக்கு தேவைப்படுகிறது. ஒவ்வொரு காரியத்திற்காகவும் நாம் காத்திருக்கின்றோம். இப்போ கிறிஸ்து பிறப்புக்காக நம்மை காத்திருக்கிறோம் என்று சொல்லுகின்ற பொழுது நீங்கள் யோசித்து பாருங்களேன், நம்ம எங்கெங்க எது எதுக்காக காத்திருக்கிறோம் என்று யோசித்து பார்க்கின்ற பொழுது பேருந்திற்காக காத்திருப்போம் இல்லையா? பஸ் ஸ்டாண்டில் பேருந்துக்காக காத்திருப்போம். காத்திருக்கின்ற பொழுது நாம் பேருந்து வருமா வராதா அப்படிங்கிற எண்ணம் இருக்குமா? எப்படி காத்திருப்பீங்க? பேருந்து வருமா வராதா அப்படின்னு காத்திருப்பீங்களா? இல்லை. எப்படி காத்திருப்பீங்க? பேருந்து வரும் என்று காத்திருப்பீர்கள். மருத்துவமனையிலே நீங்கள் காத்திருக்கிறீர்கள். எதுக்காக? டாக்டரை பார்ப்போம், ஊசியை போடுவோம், சுகம் பெற்று வருவோம். சரி, காத்திருக்கின்ற பொழுது டாக்டரை பார்ப்போமா பார்க்க மாட்டோமா அப்படின்னு காத்திருப்பீங்களா? இல்லை கண்டிப்பாக டாக்டரை பார்ப்போம்னு சொல்லி காத்திருப்பீங்களா? கண்டிப்பாக டாக்டரை பார்ப்போம். ஏன்னா டாக்டர் இருப்பான், இல்லாத நேரத்தில் போவோமா? போக மாட்டோம். அப்போ டாக்டரை நிச்சயமாக சந்திப்போம் என்கின்ற நம்பிக்கையிலே அங்கே காத்திருக்கின்றோம். அதே போல அருமையானவர்களே, நம்முடைய ஊருக்கு ஆயர் வருகின்றார், இல்லை என்றால் ஏதாவது பெரிய தலைவர்கள் வருகிறார்கள் என்று நம்ம மாலையோடு மரியாதையோடு அங்கே காத்திருக்கின்றோம். காத்திருக்கின்ற பொழுது கொஞ்சம் முன்ன பின்ன நேரம் ஆகும், நம்ம காத்திருப்போம். காத்திருக்கும் போது ஆயர் வருவாரா இல்லை வரமாட்டாரா அப்படி காத்திருப்பீங்களா? இல்லை ஆயர் நிச்சயம் வருவார் என்கின்ற எண்ணத்தோடு அப்படியே எப்போ வருவார், ஏ அந்த காரா இந்த காரா அப்படின்னு நம்பிக்கையோடு காத்திருப்பீங்களா? நம்பிக்கையோடு தான் காத்திருப்போம். அந்த நம்பிக்கையில் ஏதாவது குறை இருக்குமா? இருக்காது. அதே போல்தான் அருமையானவர்களே, நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த பிறப்பிற்காக நாம் காத்திருக்கின்ற பொழுது நாம் நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும். எப்படி இருக்கணும்? நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும் என்பதற்காக இந்த முதல் வாரத்திலே தாயாம் திருச்சபை ஒரு முதல் சிந்தனையை கொடுக்கிறது. கடந்த ஆண்டும் சொன்னேன், எனது நம்பிக்கை என்கின்ற மெழுகு திரியை ஏற்றுகிறது. நான்கு மெழுகு திரியை ஏற்றி திருச்சபை தம்மை தயார் செய்ய அழைக்கிறது. முதலாவது நம்பிக்கை திரி, இரண்டாவது என்ன திரி மறந்துடுச்சு, அமைதி மெழுகுவர்த்தி, மூன்றாவது திரி மகிழ்ச்சி மெழுகுவர்த்தி, நான்காவது திரி அன்பின் மெழுகுவர்த்தி. ஐந்தாவது திரிதான் இயேசு கிறிஸ்து என்கின்ற ஒளியாகிய அந்த மெழுகுவர்த்தி என்று சொல்லி நாம் இந்த நான்கு மெழுகுவர்த்தியை ஏற்றி நாம் கிறிஸ்து என்கின்ற ஒளியை நாம் வரவேற்கின்றோம். எனவே முதலாவது திரி நம்பிக்கை என்கின்ற மெழுகுவர்த்தியை நாம் ஏற்றி வைக்கின்றோம். இந்த நம்பிக்கை என்கின்ற இந்த மெழுகுத்திரிக்கு இன்னொரு பெயரும் கொடுக்கப்படுகிறது, இறைவாக்கினரின் மெழுகுத்திரி, இறைவாக்கினரின் மெழுகுத்திரி என்று சொல்லப்படுகிறது. ஏனென்று பார்க்கின்ற பொழுது இந்த இறைவாக்கினர்கள் என்ன செய்தார்கள் என்றால், இஸ்ராயேல் மக்கள் தங்களுடைய நம்பிக்கையிலே அவர்கள் அவர்கள் எனது பலவீனம் அடைகின்ற பொழுது, கடவுள் மீது நம்பிக்கை இழக்கின்ற பொழுது அவர்கள் நம்பிக்கை கொடுத்தார்கள். ஒவ்வொரு முறையும் என்ன கொடுத்தார்கள்? நம்பிக்கை கொடுத்தார்கள். ஆண்டவருடைய வார்த்தையை அறிவித்து நம்பிக்கை கொடுத்தார்கள். அந்த நம்பிக்கை இழந்த இஸ்ராயேல் மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டினார்கள். குறிப்பாக என்ன, மெஸ்ஸியா உங்களுக்காக பிறப்பார், மெஸ்ஸியா உங்களுக்காக பிறப்பார், அவர் நம்மை மீட்க வருவார் என்று சொல்லி நம்பிக்கை வார்த்தைகளை சொல்லி சொல்லி அங்கே நம்பிக்கை ஊட்டினார்கள். எனவே இந்த நம்பிக்கை மெழுகுவர்த்தி எப்படி அழைக்கப்படுகிறது? இறைவாக்கினர் மெழுகுவர்த்தி என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. அருமையானவர்களுடைய முதல் வாசகத்தில் அதை நாம் மிக அழகாக நாம் பார்க்க முடியும். யார் இங்கே நம்பிக்கை ஊற்றா இஸ்ராயேல் மக்களுக்கு? இறைவாக்கினர் எரேமியா, இறைவாக்கினர் எரேமியா. அப்போ அருமையானவர்களே, அருமையான வார்த்தை, யூதா வீட்டாருக்கும் இஸ்ராயேல் வீட்டாருக்கும் நான் கொடுத்துள்ள வாக்குறுதியை நிறைவேற்றுவேன் என்று நம்பிக்கை கொடுக்கின்றார். அடுத்த வார்த்தை பாருங்க, காலத்தில் நான் தாவீதின் நீதியின் தளிர் ஒன்று முளைக்கச் செய்வேன். தாவீதின் நீ நீதியின் தளிர் ஒன்று முளைக்கச் செய்வேன். தளிர் அப்படின்னா என்னது? தளிர் அப்படின்னா அப்பா தழுத்துட்டு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படின்னா என்னது? ஏற்கனவே அது பட்டு போயிருக்கு, இப்போ தழுத்துட்டு. புதுசா முளை விடுறத நம்ம முளை விடுறதுன்னு சொல்லுவோம். ஆனால் அது ஏற்கனவே வெட்டி வச்சுட்டோம், அது காஞ்சு போயிட்டு அப்படின்னு சொல்லுவோம். திடீர்னு அப்பல ஒரு மழை வந்த உடனே என்ன ஆயிரும்? தளிர். ஒரு தளிரை பார்த்த உடனே மரம் முழுக்கும் பட்டு இருக்கும், சரிதானே, காஞ்சு போயிருக்கும். ஆனா அதுல ஒரு சின்ன தளிர் என்னது பச்சை கலர்ல முளைச்சிருச்சுன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? இது என்ன தழுத்துறோம், இதுக்குள்ள உயிர் இருக்கு, இது என்ன மரமாகிறோம். அப்ப நம்பிக்கை கொடுக்கிறது, அது சாகாது என்கிற நம்பிக்கை கொடுக்கிறது. எனவே அந்த நீதியின் தளிர் நிச்சயமாக தோன்றும் என்று சொல்லி அந்த நம்பிக்கை வார்த்தைகளை கொடுக்கிறார். எனவே அதாவது யாவே சித்கேனு என்று சொல்லி எருசலேம் என்னது அழைக்கப்படும். அதாவது யா அந்த எருசலேம் பாதுகாப்பாக மா வாழும், பாதுகாப்பாக வாழும். ஆண்டவரே நம்முடைய நீதி என்னும் பெயரால் இந்நகர் அழைக்கப்படும். எனவே ஆண்டவர் வருவார், நம்மை ஆட்சி செலுத்துவார், அவர் நீதியோடு ஆட்சி செலுத்துவார், நம்மை பாதுகாப்போடு வழி நடத்துவார். அதனால இறைவாக்கினர்கள் நம்பிக்கை கொடுத்தனார் கொடுத்தார்கள். எனவே இந்த நம்பிக்கை மெழுகுவர்த்தி எப்படி அழைக்கப்படுகிறது? இறைவாக்கினர் மெழுகுவர்த்தி என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. அதான் முதல் மெழுகுவர்த்தி. இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது இந்த இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், அங்கே இந்த தெசலோனிக்கேயருக்கு தூய பவுல் அவர் எழுதுகின்றார். அந்த வார்த்தைகள் வாசிக்கப்படுகிறது. இங்கேயும் என்ன பவுல் கொடுக்கிறார் என்று பார்க்கின்ற பொழுது, அங்கே இந்த இரண்டாம் வருகை ஆண்டவர் வருவார். ஆண்டவர் என்ன சொன்னார்? விண்ணகத்துக்கு போகும்போது நான் உங்களை சந்திக்க மீண்டும் வருவேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இப்போ வருவார் இப்போ வருவார்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அவரு ரொம்ப நாள் நம்ம காலம், ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது இன்னும் நாம் காத்து கொண்டு இருக்கிறோம் இல்லையா? அப்போ அந்த காலத்தில் பாருங்க, ஐயோ வருவார், போனவர் வானத்துக்கு போனவர் வருவார் வருவார்னு பார்த்தா அவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு தளர்ச்சி ஆயிடுச்சு. எங்கே வர்றாரு அப்படின்னு சொன்ன உடனே அவங்க பாவத்தில் வாழ்கிறாங்க, அவநம்பிக்கையோட வாழ்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவர்களை பார்த்து பவுல் சொல்லுகின்றார், எப்பா நிச்சயமாக கடவுள் வருவார், நீங்க நம்பிக்கை இழக்காதீங்க, மன உறுதியோடு வாழுங்கள் என்று சொல்லி தூய்மையாக இருக்குமாறு அவர் உங்கள் உள்ளங்களை உறுதிப்படுத்துவாராக. நீங்கள் தூய்மையாக இருக்குமாறு அவர் உங்கள் உள்ளங்களை உறுதிப்படுத்துவாராக. ஏன்னா அவர் வ- வரமாட்டார், என்ன பாவம் செய்வோம் அப்படின்னு சொல்லி அவங்க பாவம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க, சோம்பேறியா இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால பவுல் சொல்வார், இல்லை, நிச்சயமாக அவர் வருவார், நீங்கள் உங்கள் உள்ளங்களை தூய்மையாக வைத்து உங்கள் உள்ளத்தை உறுதிப்படுத்துங்கள் என்று சொல்லி நம்பிக்கை வார்த்தைகளை தூய பவுல் சொல்லுகின்றார். மூன்றாவதாக நம்முடைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம். பாருங்கள், ஆண்டவர் அருமையான ஒரு வார்த்தை சொல்லுகின்றார், நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள். எப்போ நாம தலை குனிந்து நிற்போம்? எப்போ நாம தலை குனிந்து நிற்போம்? தலை குனிந்து எப்ப நிற்போம்? தப்பு செய்யும் போது, பாவம் செய்யும் போது இல்லையா? அப்ப தவறு செய்கின்ற பொழுது நாம் தலை குனிந்து நிற்போம். எப்போ நம்ம தலை நிமிர்ந்து நிற்போம்? ஆ நம்ம நல்லது செய்யும் போது. இல்லைனால் இன்னொரு வார்த்தை நம்ம சொல்லலாம், என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு நம்பிக்கை வருகின்ற பொழுது, நமக்கு ஒரு நம்பிக்கை வருகின்ற பொழுது நம்ம தலை நிமிர்ந்து நிற்போம். எனவே அருமையானவர்களை பாருங்கள், உங்கள் உள்ளங்கள் குடிவெறி களியாட்டத்தாலும் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலையினாலும் மந்தம் அடையாதவாறு, மந்தம் அடையாதவாறு பார்த்துக் கொள்ளுங்க. அப்போ நம்ம இந்த பாவங்கள் செய்கின்ற பொழுது நம்முடைய தலை என்னகிறது? தலை அப்படியே குனிகிறது. வாழ்க்கை அப்படி. அதனால தான் நிறைய பேர் எட்டி பார்க்க மாட்டாங்க, பொது இடத்துக்கு வர மாட்டாங்க. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு போயிட்டு இருப்பாங்க. ஏதோ ஒன்று அவங்களே அழித்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடாது. நம்ம என்ன செய்யணும்? இந்த உலகத்துல ஒரு முறை தான் பிறந்திருக்கிறோம். நம்ம சுத்தி இருக்கிறவங்க வாழ்க்கையை நான் என்ன செய்யணும்? எட்டி பார்க்கணும், அவர்கள் முகத்தை பார்க்கணும். ஒரே ஒரு முறை தான் வாழ்க்கை. எனவே நாம் என்ன செய்யணும்? முகங்களை எட்டி பார்ப்பதற்காக தலையை நிமிர்ந்து வாழ வேண்டும். நம்ம தலை குனிந்து இருக்கக்கூடாது. எனவே பாவங்கள், துன்பங்கள், துயரங்கள் இவையெல்லாம் கடந்து நாம் நம்பிக்கையோடு தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். நம்பிக்கை வந்துச்சுன்னு வச்சுங்க வந்துடும். இப்போ வந்து ஓட்ட பந்தயத்தில் நம்ம ஆள் ஓடிட்டு இருக்கிறாங்க, அவன் கடைசியில் ஓடிட்டு இருக்கான். அப்போ என்ன ஆகும்? நம்ம ஐயோ போச்சு, இவனை போய் நம்ம செலக்ட் பண்ணோமே, ஐயோ பின்னால் ஓடுறான், ஐயோ எல்லாரும் முந்தி ஓடுறாங்க, இவன் தத்தக்கு பொதக்கு தத்தக்கு பொதக்குன்ட்டு கடைசியில் ஓடிட்டு வரான். நம்மளுக்கு என்ன செய்யும்? வெக்கமாயிரும். ஐயோ ஐயோ நம்ம ஆள் கீழே பின்னால் போயிட்டானே, ஆ இதான் சோறு சாப்பிடாத சாப்பிடான்னு சொன்னால் கேட்குறான்னா நல்லா வயிற்று முட்டை தின்னானே, ஆ இவனை குத்தணும் அப்படின்ட்டு அவனை அப்படியே பாம்போல இருப்போம். திடீர்னாப்புல பார்க்குறோம், எட்டி பார்க்குறோம், அவன் மூணாவது ஓடி வர்றான், ஓடி வேகமாக வர்றான். இதே என்ன முன்னால் வர்றான், முன்னால் வர்றான்னா ரெண்டாவது வந்துட்டான். ரெண்டாவது வந்தோடனே என்ன ஆயிரும்? அவ்வளோ நேரம் தலை குனிஞ்ச ஆளுக்கு நம்மளுக்கு இருக்கும், அவ்வளோ நேரம் ஏசிட்டு இருப்போம். ரெண்டாவது வந்தோடனே ஏய் நம்பிக்கை வந்துட்டு அப்படின்னு சொன்னேன், தலை நிமிர்ந்து வாடா வாடா வாடான்னு நினைச்சுவோம், கை தட்டுவோம். அவன் முன்னாடி முதல்ல வந்துட்டான், பக்கத்தில் வந்துட்டானா விடுவோமா? முன்னால் ஒரு ஆள் போறாரு, அவன் பக்கத்துல வந்தவனே விடுமா? இவன் ரெண்டாவது போறானே ஏசுமா? இல்ல நம்பிக்கை வந்துட்டு ஏன்னா கடைசியில போனவன் இந்த பக்கத்துல வந்துட்டான், ஏ வா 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 வான்ட்டு நம்ம போடுற கைதட்டிலேயே அவன் என்ன செய்திருவான், முன்னால ஓடி வந்துருவான். நம்பிக்கை வருகின்ற பொழுது தலை என்ன செய்யும்? நிமிரும். எனவே இயேசு எனக்காக பிறக்கிறார், எனக்காகத்தான் அவர் இந்த உலகத்தில் பிறக்கிறார் என்று நினைக்கின்ற பொழுது நம்முடைய உள்ளத்தில் என்ன வரும்? நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கையை இறைவாக்கினர்கள் கொடுத்தார்கள். இறுதியாக என் அன்பு பிள்ளைகளே, மெக்சிகோ நாட்டில் நடந்த ஒரு நிகழ்வு, அதாவது ஒரு தாயை இழந்த ஒரு குழந்தை தகப்பன் வளர்த்து கொண்டிருக்கிறார். எனவே அதிக பாசத்தோடு அதிக நம்பிக்கையோடு அந்த குழந்தையை என்ன செய்கிறார்? வளர்த்து கொண்டிருக்கிறார். தாய் அன்பு தாய் அன்பை அவன் அவன் மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறக்காக தகப்பன் தாயை அன்பையும் தகப்பன் அன்பையும் கொடுத்து வளர்த்து கொண்டிருக்கிறார். ஒரு முறை பள்ளிக்கு அனுப்புகின்ற பொழுது பள்ளியில் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த இடத்துல மிகப்பெரிய நிலநடுக்கம் வந்து விட்டது. அங்கே அந்த பள்ளிக்கூடம் இடிந்து எல்லாமே அந்த இடிபாடுகளாக மாறிவிட்டன. ஓடி செல்கின்றார், குழந்தையை காணவில்லை, தவிக்கின்றார். அங்கே வீரர்கள்லாம் வந்து என்ன செய்கிறாங்க, அங்கே பாதுகாப்பு வீரர்கள் வந்து எல்லாத்தையும் தேடி முடிச்சுட்டு இப்போ இன்னும் யாருமே இல்லை அப்படிங்கிறாங்க. இந்த குழந்தை கிடைக்கல. இவர் அழுகிறார், மீண்டும் மீண்டும் ராத்திரி ஆகுது, தேடிக்கிட்டே இருக்கிறார். எப்பா நீ போ, போய் தூங்கு, என்ன இதுக்கு மேலே இங்கே இருக்க யாரும் இல்லை என்று சொல்லிவிடுகிறார்கள். ஆனாலும் மற்ற வீரர்கள், பாதுகாப்பு வீரர்கள் எல்லாம் போயிட்டாங்க. ஆனால் தகப்பனால் போக முடியவில்லை. அன்பு தடுக்கிறது. இரவு முழுவதும் தேடுகிறார், தேடுகிறார், தேடுகிறார். எங்கெங்கெல்லாம் இடிபாடுகள் வாய்ப்பு இருக்கிறதோ அங்கே எல்லாம் எடுத்து எடுத்து ஏதாவது சத்தம் வருதாண்டு ராத்திரி பார்த்து பார்த்து தேடுகிறார். காலை காலை வருகிறது. ஒவ்வொரு எங்கெங்கெல்லாம் பார்க்கிறதோ தள்ளி தள்ளி போட்டு தேடுகிறார். கடைசியில காலை பத்து மணி இருக்கும். ஏதோ ஒரு தூரத்தில் ஒரு சிறிய சத்தத்தை கேட்டு விடுகின்றார். ஏ, இங்கே சத்தம் கேட்கிறது, சத்தம் கேட்கிறது, இங்கே உயிரோடு இருக்கிறார்கள் என்று அவர் கத்துகின்றார். மீண்டும் அங்கே அங்கே வீரர்கள் வருகிறார்கள். வந்து என்ன செய்கிறாங்க, அவர் சொன்ன இடத்துல அங்கே இடிபாடுகளை அகற்றுகின்ற பொழுது உண்மையிலே அங்கே அவருடைய மகன் இருக்கிறார். மகன் மட்டுமல்ல, மகனோடு ஏழு குழந்தைகளும் அங்கே இருக்கிறார்கள். அருமையானவர்களே, அந்த மகன் சொல்லுகின்றார், அப்பா நீங்க என்ன காப்பாற்ற வருவீங்கன்னு எனக்கு தெரியும் என்று நம்பிக்கையோடு அவர் சொல்றாரு. அந்த மகனுடைய நம்பிக்கை தான் அவர்களை காப்பாற்றியது. இந்த தாய், அந்த தகப்பனுடைய அந்த பாசம் தான் அங்கே அவர்களை காப்பாற்றியது என்று சொல்லப்படுகிறது. அப்புறம் தான் தெரியுது, கூட இருந்த ஏழு பேரும் பயந்து இருக்கும் போது இந்த தம்பி தான் எங்க அப்பா வருவாரு, ஏன் கண்டிப்பா வருவார், எப்படி காப்பாத்திடுவாருன்னு இந்த பையன் திரும்ப திரும்ப என்ன செய்துட்டு இருந்தானா, சொல்லிக்கிட்டு இருந்தானா. அப்போ அந்த நம்பிக்கை வார்த்தைகள் மற்ற குழந்தைகளை பயத்திலிருந்து பாதுகாப்பை கொடுத்தது என் அன்பு பிள்ளைகளே. எனவே இயேசு எனக்காக பிறப்பார் என்கிற நம்பிக்கை வார்த்தை ஒவ்வொருத்தரும் சொல்லுங்க, இயேசு எனக்காக பிறப்பார் என்று சொல்லுங்கள். அந்த நம்பிக்கை வார்த்தைகள் நம்மை பலப்படுத்தும், நம்முடைய தலையை நிமிரச் செய்யும். ஆமேன்.